PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸு சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது, எவ்வளோ வசூலை கொடுத்துருக்கு என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த திரையரங்கு என்று வரிசை பட்டியலையும் பார்க்கலாம். வசூலும் எவ்வளோ கொடுத்துருக்கு. தரமான ஒரு திரைப்படமாக ரீ ரிலீஸு மூன்றாவது நாள் அரங்கம் ஃபுல்லாக அதிருது. கேப்டன் பிரபாகரன் 1991இல் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன் RK Selvamani இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு இருக்கும் கேப்டன் பிரபாகரன் ஒரு அருமையான ஒரு திரைப்படம். ரீ ரிலீஸ்க்கே பார்த்தீங்கன்னா ஆடியோ லஞ்ச் மற்றும் ட்ரெய்லர்லாம் விட்டு பிரமாதமாக களமிறங்கிய திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். ஆகஸ்ட் 22 பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு கேப்டன் பிரபாகரன். வசூலையும் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்குங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா விஜய் மல்டி தேட்ரு, ECRலாம் பார்த்தீங்கன்னா 11:30, 2:30, அடுத்து மாதிரிங்க வேல் சினிமா, அடுத்து பார்த்தீங்கன்னா சினிமா, அடுத்து காசி அசோக் நகர், அடுத்து மாயாஜாலு, PVR Janata மற்றும் ரோஹிணி, ராம்தாஸ், இந்த மாதிரி PVR, Gokulam, Sathyam, PVR, GK cinema, PVR Pallavaram, இது போல் பல திரையரங்கில் சென்னையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 58 தேட்டருக்கிட்ட இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 58 தேட்டருக்கிட்ட இந்த திரைப்படங்கள் இந்த ரெகுலராக ஓடுற ஷோலாம் ஓடுது. ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஷோ கட் பண்ணிவிட்டு 5 ஷோ ரெகுலராக போடுறாங்க. சென்னையை சேர்ந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரம்பூர், OMR, திருவூர்லாம் பார்த்தீங்கன்னா 4 ஷோ ஓட்டுறது. அடுத்தது லதா சினிமா செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா 11 மணி, ஸ்ரீ ராதாவில் பார்த்தீங்கன்னா 11:30, 3, 6, இந்த மாதிரி ரெகுலராக 4 ஷோவும் ஓடுது. சண்டேல ஸ்பெஷல் ஷோவாக நிறைய வெளியிடப்படுகிறது. இன்னொரு விஷயம், பாண்டிச்சேரியில் அன்பு சகோதரர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பாண்டிச்சேரியில் 2 தேட்டரில் ஓடுதுங்க. சண்முகா சினிமாவில் பார்த்தீங்கன்னா 11:30 ஷோவும், அதற்கடுத்து 10:30 இரவு 10:30 காட்சியும் ஓடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா PVR மஹாலில் பார்த்தீங்கன்னா 11:15. அங்கே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு, டிக்கெட்டே இல்லை. அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக கூட 2-3 திரையரங்களை வெளியிட்டிருக்கலாம், இல்லை ஸ்க்ரீன் கொஞ்சம் கூட 2 ஆக்கியிருக்கலாம். அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது திரையரங்கில். கேப்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணால் எப்படி திரைப்படத்திற்கு ஒரு வரவேற்பு இருக்குமோ அந்த அளவுக்கு விசில் பறக்க தேட்டரில் ஓரளவு செம்ம இது ஒரு புது படத்திற்கு எப்படி இருக்குமோ. இப்போ கூலி திரைப்படத்திற்கு போகிறாங்களோ இல்லையா, கேப்டன் பிரபாகரன் ரிவ்யூ எல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் கேப்டன் பிரபாகரன் தான். எல்லா ஊர்களிலுமே கேப்டன் பிரபாகரன் தான். 2 ஷோ, 4 ஷோ, 5 ஷோலாம் போட்டு ஓட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோவாக திரையரங்கு அதிருது. காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாபு சினிமாவில் 11:10, 2:15, 6, 9:30 ஷோ, 4 ஷோ ஓட்டுறாங்க. தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா பிரேம் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 11:30, 2:15, 6:30, 10:30, 4 ஷோ ரெகுலராக ஓடுது. குரோம்பேட்டில் ராக்கி தேட்ரு, வரதராஜாவில் பார்த்தீங்கன்னா 3:30, 10, ஒரு ஷோ தான் போட்டிருந்தாங்க. அங்கே ஹவுஸ்ஃபுல் ஆன உடனே திரும்ப 2 ஷோ போட்டிருக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் கணேஷ் தேட்டரில் பார்த்தீங்கன்னா 12, 10. அடுத்த மாதிரி CV செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா 11:45, 6:30, ஒரு ஒரு தேட்டர்லையும் போட்டிருக்கிறாங்க. கணேஷ் தேட்டர், வேல்கோ தேட்டரில் பார்த்தீங்கன்னா 11:30, அதுக்கு பார்த்தீங்கன்னா 2:30. இந்த மாதிரி சுற்று வட்டாரங்களை எல்லா ஊர்களையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படி ஒரு தரமான திரைப்படத்தை கொடுத்த இயக்குனர் RK Selvamani சிறப்பான ஒரு இயக்குனர்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூவை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாக்ஸ் ஆஃப் வசூலையும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வசூல் கொடுத்தது. முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் 1 கோடியை தாண்டிடுச்சு. வசூலை பொறுத்த வரைக்குமே 1 கோடியை தாண்டி நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் திரையரங்கத்தில் கொடுத்துருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தே சினிமாவில் ஜிஎம்சியில் பார்த்தீங்கன்னா 10:30, 10:15. சேலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜம் சினிமாவில் 11:30, 6:15, 10:30. அடுத்தது ஐநெக்ஸ் பார்த்தீங்கன்னா 10:15, 10:10. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஆர்எம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா 11:30, 2:30, 6:30, 10:30. ஐநாக்ஸ் மாலில் அடுத்து 9, 12. ஆசியா தேட்டரில் பார்த்தீங்கன்னா 11. இது மாதிரி பல தேட்டரில் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்குது. அரங்கம் நிறைந்த காட்சிகளாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வரும்போது இன்ட்ரோடக்ஷன் சீனில் அந்த 20 நிமிஷம் கழித்து வந்த உடனே எல்லோரோட விசிலும் பறக்குது. திரையரங்கில் கையை தூக்கி ஒசத்திட்டு கொண்டாடுதாங்க. தலைவா தலைவான்னு கத்துறாங்க. கேப்டன் கேப்டன் ஒரு புதிய திரைப்படத்திற்கு என்ன ஒரு வரவேற்பு இருக்குமோ அந்த அளவுக்கு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக களம் இறக்கியிருக்காங்க கேப்டன் பிரபாகரன். இந்த கேப்டன் பிரபாகரனை பத்திரிகையில விட்டுருக்கலாம், ஏன் பத்திரிகையில விட மாட்டுக்காங்க என்று இன்னும் தெரியல. மற்ற திரைப்படங்கள்லாம் சின்ன பட்ஜெட் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெற்றி நடை போடுகிறதுன்னு போட்டிருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்குமே எல்லா ஊர்லேயும் ஹவுஸ்ஃபுல் தான். பொதுவாக பொறுத்த வரைக்கும் இப்போ எதை திறந்தாலும் இன்டர்நெட்டில் எதை திறந்தாலும் ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லா இடத்துலையும் கேப்டன் பிரபாகரன் தான். மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி, நல்ல வசூலையும் கொடுத்துருக்கு அந்த அளவுக்கு. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா சீனிவாசாவில் 10:30, 6:30, 10:15. சக்தி தேட்டரில் பார்த்தீங்கன்னா அதே திருப்பூரில் 10:30, 1:30, 4, 7, 10:30, கிட்டத்தட்ட 5 ஷோவும் ஓட்டுறாங்கங்க திருப்பூர்லையும். அதை பார்த்தீங்கன்னா அடுத்து வனாசி தேட்டரில் பார்த்தீங்கன்னா 10:20. அடுத்து உஷா தேட்டரு 10:40, 2:10, 6:10, 9:15. திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா PS multiplex அங்கே பார்த்தீங்கன்னா 1:30, 2:15, 6:30, 11:30 ரெகுலராக 4 ஷோ ஓட்டுறாங்க. அங்கேயும் ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். தென்காசிலையும் ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். தென்காசியில் பார்த்தீங்கன்னா 11, 2, 6, 10 PS multiplex அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க தேட்டரில் பார்த்தீங்கன்னா 4 ஷோ ஓட்டுறாங்க. மொதல் நாள் பார்த்தீங்கன்னா 2 ஷோ போட்டிருந்தாங்க. ஹவுஸ்ஃபுல் ஆனாலும் பத்தலை அப்படின்னு திரும்ப ஸ்க்ரீனை பெருசு இது பண்ணி ஸ்க்ரீன் 1, ஸ்க்ரீன் 2, ஸ்க்ரீன் 3 அந்த மாதிரி எல்லா ஸ்க்ரீன்லேயும் இந்த திரைப்படத்தை ஓட விடுதாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. திருச்சியில் பார்த்தீங்கன்னா எல்ஏ சினிமாவில் 11:30, 2:15, 6:30, 10:30. அதே திருச்சியில் எல்ஏ சினிமாவில் 11:30, 3:30, 10:30. ஸ்டார் சினிமாவில் 2:30, 6:30. திருச்சியிலலாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஓடுது. கோவையில் அதிகமாக தேட்டர் கொடுத்துருக்காங்க. கோவை காஸ்மோ சினிமாவில் பார்த்தீங்கன்னா 11:15, 10. அது பிறகு பார்த்தீங்கன்னா கற்பகத்தில் பார்த்தீங்க கற்பகம் 10:30 10, பிராட்வேல பார்த்தீங்கன்னா 3:30, அம்பாள் காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா 2:30 6:30 10:15 ஷோலாம் ஓடுது. அடுத்து சினிமா மஹாலில் பார்த்தீங்கன்னா 1:15 7:40, கேஜிஎன் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 12:35, அடுத்து பிவிஆர் மஹாலில் பார்த்தீங்கன்னா 9:42, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநாக்ஸ் மஹாலில் பார்த்தீங்கன்னா 3:10க்கு போடுறாங்க. அடுத்து எஸ்ஆர்கே தேட்டர் பார்த்தீங்கன்னா 12:50க்கு, பிவிஆர் ஆன்லைன் தேட்டர் பார்த்தீங்கன்னா 9, 12:30. அடுத்தது சிங்கீதம் பார்த்தீங்கன்னா சிங்கீதாவில் 11:30 10. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகுலம் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 6:30 9:30. அடுத்தது காவேரியில் 10:30 ஷோ ஓட்டுறாங்க ரெகுலராக பார்த்தீங்கன்னா. அடுத்து கோவை சாந்தியில் பார்த்தீங்கன்னா 6:30 10:30 ரெகுலராக. கோவை பொறுத்த வரைக்கும் ஒரு 18 தேட்டர்கிட்ட ரெகுலராக ஓடுது. மதுரை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தேட்டரில் 10:30 2:30 6:30 10:30 ஷோ. அடுத்தது விசி சினிமாவில் பார்த்தீங்கன்னா 2:30 6:30 10:30 ஷோ. வெற்றி சினிமாவில் பார்த்தீங்கன்னா மாட்டுத்தேவனில் 1:15 7:15 10:30. அடுத்து வெற்றி சினிமா விபியில் பார்த்தீங்கன்னா 11:30 10. அடுத்து கோபுர சினிமாவில் 10:50 8:40. அடுத்தது தமிழ் ஜெயா சினிமாவில் பார்த்தீங்கன்னா 10:30 2:30 6:30 10:30 ஷோ 4 ஷோ ஓடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணா தேவி தேட்டரில் பார்த்தீங்கன்னா 10:30 2:30 6:30 10:30 ஷோ. அடுத்து பிரியா மேடில் பார்த்தீங்கன்னா 10:30 2:30. சண்முக சினிமாவில் 6:30 10:30. அடுத்து ஐநாக்ஸ் விஷால் மகனில் பார்த்தீங்கன்னா 10, அடுத்து 1:30 40. அடுத்து கணேஷ் தேட்டரில் பார்த்தீங்கன்னா 11:30 10:30க்கு இந்த மாதிரி ரெகுலராக அங்கேயும் ஓடுது. நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா 11:30 10:30 ஸ்ரீ கார்த்திகை அம்பியில். அடுத்தது காவல் கிணறுல பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி சினிமாவில் பார்த்தீங்கன்னா 11:30, அடுத்து பார்த்தீங்கன்னா 2:30 6:30 அந்த மாதிரி ரெகுலராக ஓடுது. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா சக்தி தேட்டரில் 10:30 1:15 7 10:30. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10:30 10:30 அண்ணா தேட்டரில் ஓடுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரையரங்குலையும் பார்த்தீங்கன்னா ஸோ ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் வசூலை தாறுமாறான ஒரு வசூலை கொடுக்குது. இப்படிலாம் எந்த ஒரு திரைப்படத்துக்கும் ரீ ரிலீஸ் ஆடியோ லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னே தெரியாது. தாறுமாறான வசூலுங்க. இப்போ இருக்கிற 2K கிட்ஸை பொறுத்த வரைக்குமே சரி, அப்போ இருந்தவங்களும் சரி, இப்போ நாங்கள் புதுசாக தேட்டரில் பார்க்க மாதிரி நல்ல தரமான குவாலிட்டியில் இந்த திரைப்படத்தை கொடுத்துருக்குறாங்க. கேப்டன் பிரபாகரன் திரையரங்கும் சரி, மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்த்து வெட்டி சென்னையில் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லுங்க. மற்ற எல்லா ஊர்களுமே சிட்டியில் இருக்க மஹால்லாம் பார்த்தீங்கன்னா ஷோவை பொறுத்த வரைக்கும் புக்கிங் ஷோ ஆன்லைனில் போனதுமே டிக்கெட்டே இல்லை. அந்த அளவுக்கு ஆன்லைனில் புக்கிங் ஷோ பிரமாதமாக அரங்கம் நிறைந்த காட்சிகளாக கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திற்கு வெற்றியாக பிரமாதமான ஒரு வெற்றி. இது போல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ரீ ரிலீஸில் எந்த ஒரு திரைப்படத்திற்கும் வசூலை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு அந்த அளவுக்கு கொடுக்கும். கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரம் ஓடினாங்களே போதும், கிட்டத்தட்ட 4 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணிடும் கேப்டன் பிரபாகரன். ஏன்னா நான் அடிச்சு சொல்கிறேன், திரையரங்கு ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும்போது பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக கொடுக்கும். கார்த்திகேயன் அவர்களுக்கு நல்ல ஒரு வசூலையும் கொடுத்துருக்காரு. ஏன்னா 4K தரத்தில் இந்த திரைப்படத்தை கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறாரு. 34 ஆண்டுகளுக்கு பிறகு கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று திரையரங்கு அதிர கட் அவுட் பேனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திரைப்படத்திற்கு இருக்கிறது போல கோவில்பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடிக்கணக்கில் ஒரு 2 பனைமரம் உயரத்திற்கு கேப்டன் பிரபாகரனோட அந்த ஸ்டில்லை போட்டு கட் அவுட் பேனர் வச்சிருக்கிறாங்க. எல்லா ஊர்களிலுமே திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேருக்கு பத்திரிகையில் வரலன்னு தெரிய வேண்டாம். பொதுவாக நம்ம தேட்டரோட பட்டியலாம் வரிசையாக நம்ம கொடுத்துருக்கிறோம். கேப்டன் பிரபாகரன் தினம் தினம் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது, எவ்வளவு வசூல் கொடுக்கிறது, கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் ரசிகர்கள் கொண்டாடும் ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களுக்கு தினம் தினம் நான் அப்டேட் கொடுக்குறேன். கேப்டன் பிரபாகரனை கிட்டத்தட்ட ஒருத்தர் சொல்லும்போதெல்லாம் நான் 2 தடவை பார்த்துட்டேன், திரும்ப பார்த்தீங்கன்னா காலையில் போய் பார்த்தேன், எங்கள் ஃபேமிலியோட இன்னைக்கு போய் பார்க்குறோம், திரும்ப தலைவரோட திரைப்படத்தை நாங்கள் கேப்டன் பிரபாகரனை எங்கள் குடும்பத்தோட 4 முறை பார்த்துட்டேன் அப்படிங்கிறாப்புல இந்த 3 நாள்ல. அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரனை திரும்ப திரும்ப பார்க்கும் அளவுக்கு பெண் ரசிகர்களும் சரி ஆண் ரசிகர்களும் சரி கைத்தட்டி கொண்டாடுற அளவுக்கு ஒரே ஆட்டமாக பாட்டமாக தேட்டரில் அந்த அளவுக்கு விசில் பறக்கு பிரமாதமான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்குது கேப்டன் பிரபாகரன். கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட வசூல் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பார்த்தோம். எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது, தினம் தினம் கேப்டன் பிரபாகரன் எங்கே ஓடுதுன்னு சொல்லி உங்களுக்கு தினம் அப்டேட் கொடுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எங்கே ஓடுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரியாது. தேட்டர் பட்டியலும் முன்கூட்டியே நான் அப்டேட் கொடுத்துருக்கிறேன். கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக திரையரங்கு அதிர கேப்டன் பிரபாகரன் பிரமாதமான அரங்கம் நிறைந்த வெற்றி நடை போடுகிறது.